ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே,
உனக்கு வேண்டியதை நீயே செய்து கொள். உனக்கு எது தேவையோ அதை நீயே நிவர்த்தி செய்து கொள். உனக்கு வேண்டியதை பொருளை நீயே வாங்கிக்கொள். யாரையும் சார்ந்து இருக்காதே. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான முயற்சியை செய். உனக்குள் நான் இருக்கிறேன். நீ செய்யும் முயற்சிக்கு நான் உதவியும் புரிவேன். உனது ஆசைகள், எண்ணங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. எப்பொழுதும் யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே என் தங்கமே. உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலைகளையெல்லாம் பார்த்து முடித்து விட்டாய். இக்கட்டான நிலையில் நீ எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் செய்கிறேன். நீயோ அதற்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றியுள்ளவர்களெல்லாம் நல்லவர் என்று நீ நம்புகிறாய். உன்னுடைய உறவினர்களையும் சேர்த்துதான் நான் சொல்கிறேன். அதனால் யாரிடமும் போய் அதற்கான தீர்வை தேடி அலையாதே. அவர்களிடம் போய் உன்னுடைய குறைகளை பற்றி சொல்லாதே. அறிவுரையும் கேட்காதே. ஏன் அப்பா என்று கேட்கிறாய். எவர் மீதுமே நீ கோபம் கொள்ளாதே. அதற்கான பதிலை நான் கூடிய விரைவில் உனக்கு நான் சொல்கிறேன். உன் கோபம் மிக கொடியது. உதவி புரிவர்களிடம் மட்டுமல்ல, உன்னை உதாசீனப்படுத்தியவர்களிடமும் நீ எப்போதும் அன்பையே காட்டு. ஏன் அனைவரிடமும் அன்பாகவே பேசிப்பார். நீ வருத்தப்படுவதால் எதுவுமே மாறப்போவது கிடையாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன்னுடைய குறிக்கோள் எதுவோ அதை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கான முயற்சியை செய். அதற்கு நிச்சயம் என்னுடைய உதவி இருக்கும். அதனால் கவலையற்று இரு. நீ அதை அடைய நான் உனக்கு நிச்சயமாகவே துணை இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் குழந்தைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. நான் உன் முன்னேதான் சென்று கொண்டே இருப்பேன். எதற்காகவுமே கலங்காதே. அப்பா என்னை தனியாக விட்டுக்கொண்டு முன்னே சென்று கொண்டிருக்கிறாரே என்று பயப்படாதே. நீ செல்லும் பாதையில் நிறையவே முட்கள் இருக்கின்றன. முட்கள் என்பது நிறையவே பிரச்சனைகள். அதை தான் யதார்த்தமாக சொல்கிறேன். நிறையவே பிரச்சனைகள், தடங்கல்கள் எல்லாமே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் களைவதற்காகத்தான் நான் முன்னே சென்று கொண்டிருக்கிறேன். நான் போகிற வழியிலேயே நீயும் வா. நிச்சயமாகவே நான் உன்னை கரை சேர்த்து விடுவேன். நீ எப்பொழுதெல்லாம் என்னை கூப்பிட்டாயோ உடனே திரும்பி வந்து விடுவேன். உன்னை கைப்பிடித்து நானே அழைத்துச் செல்கிறேன். என் வழியில் நீ வா. நல்லதே நடக்கும் உனக்கு.